Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் குணா. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது என்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்த்துடலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறோம். அந்த வீடியோவில் ரெண்டு பாடி பில்டர்ஸ் பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு நிமிஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் குறைவான ஒரு ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அந்த விஷயத்தில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க, அதனால் என்னென்ன ஆச்சு, ஸோ அது எப்படி வந்து ஒரு பெரிய பூதாகரமான விஷயமா மாறுச்சு, அது எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துச்சு அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பாடி பில்டர்ஸோட இன்டர்வியூவை நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த இன்டர்வியூ முழுக்க பாடி பில்டிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஸ்டெராய்டு சம்மந்தமான விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஒர்க் அவுட் எப்படி பண்ணணும், டயட் எப்படி பண்ணணும், இந்த மாதிரியான பல விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஃபைனலாக முடிக்கும்போது சமீபத்தில் நடந்த ஒரு காம்படிஷனில் ஒரு சோஷியல் மீடியா பிரபலமான நபர் ஒருத்தங்க அவார்டு வாங்கியிருந்தாங்க, மெடல் வாங்கியிருந்தாங்க. அந்த நபரை விட மிக தகுதி வாய்ந்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சரியாக கன்வே ஆகலை அப்படின்னா அந்த வீடியோ ஒரு முறை நீங்கள் மறுபடியும் பாருங்கள்.
சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு பொண்ணு ஒருத்தர் பண்ணாங்க. அவங்க சோசியல் மீடியால கொஞ்சம் ஃபேமஸ் நினைக்கிறேன். பாடி பில்டிங் பத்தி அவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு அவங்க குறை சொல்ல, எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல.
தெரியல.
ஆனா அவங்கள விட திறமையான நேஷனல் லெவல் சாதிச்ச எத்தனையோ பெண்கள் இருக்காங்க.
எஸ், இந்த வீடியோவில் பெருசாக ஒன்றும் சொல்லலை, தவறுதலாக எதுவும் பேசலை. அவங்க அவங்க பெயரே குறிப்பிடாமல் ஒரு பிரபலமான ஒரு நபர் சமீபத்தில் பங்கேற்ற ஒரு போட்டியில் அவங்களுக்கு என்ன தெரியுன்றதெல்லாம் எனக்கு தெரியல, பட் அவங்கள நான் குறை சொல்ல விரும்பல. அவங்கள விட திறமையான நிறைய நபர்கள் இருக்கிறாங்க, போட்டியில் பங்கேற்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வெளிச்சங்கள் படணும், இந்த சோஷியல் மீடியா வெளிச்சங்கள் படணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. ஸோ அந்த நபரை வந்து குறிப்பிட்டு பேசினது, அந்த இடத்துல என்ன காம்படிஷன் நடந்துச்சு, அந்த பெயரே குறிப்பிடாத அந்த நபர் வந்து யார் அப்படின்றது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படின்றதுனால அந்த ஷார்ட்ஸில் நம்ம ஒரு புகைப்படத்தை பயன்படுத்துகிறோம், அந்த பிரபலமான நபரோட புகைப்படத்தை. ஸோ அந்த ஃபோட்டோ யூஸ் பண்ணி அது ரொம்ப வைரலானதுனால அது சார்ந்த அந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா எழும்ப ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூலையும் நம்ம அவங்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி இருந்தோம். ஸோ அந்த இன்டர்வியூவில் அந்த தம்ப்நெயிலில் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அதையும் இதையும் வச்சு நமக்கு ஒரு கால் வருது. நம்மளோட ஆஃபீஸ் அஃபிஷியல் நம்பருக்கு ஒரு கால் வருது. அந்த கால் பண்ண நபர் அந்த பிரபலத்தோட பயிற்சியாளர், பயிற்சி கொடுத்த ஒரு நபர். அவர் கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வீடியோ வந்து பயன்படுத்திருக்கிறீங்க, ஃபோட்டோ வந்து பயன்படுத்திருக்கிறீங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவங்களோட உழைப்பை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் எப்படி நீங்கள் புகைப்படத்தை பயன்படுத்த போச்சு, அப்படியா இப்படியா ஆச்சா போச்சான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பித்தார். சத்தம் போட்ட உடனே நம்ம தரப்புலேருந்து பேசணும். பேசும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் சொல்கிற விஷயம் ஸ்டேட்மெண்ட் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நேரடியாக நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். நாங்கள் சொன்னது இல்லை அந்த நபர்கள் பேசுனது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு ஒரு விளக்க வீடியோ கொடுப்போம், நீங்கள் அதில் பேசுங்க, இதை ஒரு வாதமாக கொண்டு வருவோம். ஸோ அந்த வாதத்தை நிச்சயமாக நம்மளோட சேனலில் நம்ம பதிவிடுவோம். சரியாக தவறா அப்படின்றத மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம கருத்து சொல்லியிருந்தோம். அதற்கு அந்த நபர் என்ன சொன்னார்னா, நான் உங்களோட விவாதம் பண்ணவோ சண்டை போடவோ வரல, எனக்கு அது அவசியமும் கிடையாது, நீங்கள் அதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டார். அந்த ஃபோன் கால் கான்வர்சேஷனில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த பயிற்சியாளர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களோட இந்த காணொலினால, அதாவது இந்த வீடியோனால அந்த பிரபலம் அடுத்து ஒரு மிக முக்கியமான போட்டியில் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம் இந்த ஃபீல்டே அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க, இந்த மாதிரி மனவிரக்தியில் பேசினாங்க, மன உளைச்சல் ஆயிட்டாங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். இது நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கவே அந்த நெறியாளர்கிட்ட சொல்லி, அந்த பெண் நெறியாளர்கிட்ட சொல்லி, நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, இந்த மாதிரி வந்து ஒருத்தங்களோட உழைப்பை ஒரு ஒரு தெளிவான ஒரு பயிற்சியை நம்ம வந்து வீணடிக்க வேண்டாம், அவங்க வந்து இந்த சின்ன விஷயத்துக்காக போய் இந்த வீடியோவில் அவங்க புகைப்படத்தை பயன்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு காரணத்தினால மன உளைச்சலாகி அடுத்த போட்டியில் பங்கேற்காமல் இருக்கிறது நல்லது இல்லை, சரியில்லை, அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம நெறியாளரும் ஃபோன் பண்ணி, மேம் இந்த மாதிரி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்க வேண்டாம், இந்த ஒரு விஷயம் நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்கன்றதுக்காக நீங்கள் இப்படி இருக்க வேண்டாம், நாங்கள் இந்த வீடியோ பதிவிட்டதுனால இப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்றது எங்களால் உணர முடியுது அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி தான் பயிற்சியாளர் சொன்னார். அதனால் அதற்காகலாம் நீங்கள் வருந்தாதீங்க, உங்களோட போட்டியை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுங்க, மறுபடியும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், உங்களோட உழைப்பை வந்து வெளிப்படுத்துங்க, அந்த ஒரு முழுமையான உழைப்பை வெளிப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்போது அவங்க பேசும்போது மன உளைச்சலாகி நிறைய வார்த்தைகள் சொல்லிட்டு, நானும் ஒரு பெண் தானே, உங்களை மாதிரி தானே நானும், அத்தனை பேர் மத்தியில் நான் இந்த போட்டியில் பங்கேற்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம், அதை நீங்கள் பாராட்டலனாலும் பரவாயில்ல, இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, பெரிய பெரிய ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆக்சுவலாக பயிற்சியாளரும் இதை சொல்லியிருந்தார், அந்த பிரபலமும் சொல்லியிருந்தாங்க, பெரிய பெரிய சேனல்ஸ்லலாம் வந்து எங்களை வந்து பாராட்ட மட்டும்தான் செய்கிறாங்க, நீங்கள் குறைஞ்சபட்ச ஃபாலோவர்ஸ் வச்சு குறைஞ்சபட்ச சப்ஸ்கிரைபர் வச்சு எங்களை வந்து இப்படி நீங்கள் அவதூறாக பேசுகிறீங்க, எங்களை வந்து திட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே அவங்கள நம்ம அவதூறாக பேசலை, திட்டலை. ஒரு குறைஞ்சபட்ச சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற நீங்கள் வந்து இதெல்லாம் பேசலாமா, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது நமக்குள்ளே கொஞ்சம் உறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஓகே இருக்கட்டும், பரவாயில்ல, சொல்கிறத சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நாமளும் விட்டுட்டோம். அந்த வார்த்தை ஒரு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம், கடந்து போய் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் கால் வருது நெறியாளருக்கு. ஏன், யார்கிட்ட இருந்து, எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி பேசியிருந்த பிரபலம் கடைசியாக முடிக்கும்போது என்னுடைய பயிற்சியாளர் உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது ஒரு பெண் நெறியாளருக்கு ஒரு ஆண் பயிற்சியாளர் தொடர்பு கொள்கிறாங்க. அந்த எண்ணை வந்து பகிர்ந்தது அந்த பிரபலம் தான். ஸோ அவங்க கால் வந்த உடனே இந்த எண் ஏற்கனவே அலுவலகத்தில் இருக்கிற எண்ணுக்கு வந்திருக்குது அப்படின்றதுனால, அந்த ஃபோன் நம்பர் வந்திருக்குது அப்படின்றதுனால அந்த நம்பர் அட்ரஸ் பண்ணி, ஸோ ஓகே இவங்க தான் பேசுகிறாங்க, நேற்றே அவங்க கொஞ்சம் கோவமாக தான் பேசுனாங்க, எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு தற்காப்புக்காக நீங்கள் அதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த நெறியாளர் வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போது கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆன உடனே நீங்கள் அதை வந்து எப்படி பண்ணலாம், போச்சு இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொம்பு தூக்குறா அப்படின்ற வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி அந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஆடியோ ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அந்த ஆடியோவில் நிறைவா அவங்க மிரட்டல் விடுத்த எல்லா விஷயங்களும் ரெக்கார்ட் பண்ணி பதிவிட்டதை அதை அப்படியே நம்ம பப்ளிஷ் பண்ணோம். ஸோ அந்த பதிவு செஞ்ச ஆடியோவில் அவங்க குறிப்பிட்டு பேசின நிறைய விஷயங்கள் மிரட்டினது, இது எல்லாமே இருக்கும். அதை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நம்ம அதையுமே பதிவிட்டிருந்தோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆடியோவை கேட்காத நிறைய நபர்கள் இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இப்போது அதில் அவங்க பேசின வார்த்தைகளை சில நிமிடம் இல்லை சில நொடிகள் மட்டும் நாங்கள் உங்களுக்காக ப்ளே பண்ணி காட்டுறோம். ஏன் அப்படின்னா அந்த ஆடியோ இருந்த வீடியோ பதிவை வந்து நாங்கள் Delete பண்ணிட்டோம். ஸோ அதற்கான காரணம் வீடியோ தான் இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆடியோவில் அவங்க பேசியிருந்த சில விஷயங்களை இப்போ பாருங்கள், கேளுங்க.
Delete பண்ண முடியுமா? நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவா?
இல்ல உங்க சேனலே தூக்கவா?
ஏங்க நீங்க எத்- எவ்வளோ மிரட்டி கேட்டாலும் பண்ண முடியாது. நான் தான் சொல்லிட்டேன் இல்லைங்க, நான் சில்லா தானே பேசிட்டு இருக்கேன்.
சரி, நீ போன வைமா.
பாத்துக்கிறேன், நீ போனை வேணா பாத்துக்கிறேன். நீங்க அந்த வீடியோவே Delete பண்ணலைன்னா நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைட் பண்ணுவேன் இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல. என்னை பத்தி அவதூறா பேசியிருக்காங்க அப்படின்னு மானபங்கம் வழக்கு உங்க சேனல் மேல நான் போடுவேன். நீங்க என் தம்ப்நெயில Delete பண்ணல, என் என் வீடியோ Delete பண்ணலைன்னா இன்னும் ஒன் ஹவர்ல நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பீங்க.
இதில் சின்ன சின்ன மாறுதல்கள் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா அவங்களோட எக்ஸாக்டான வாய்ஸை வந்து பயன்படுத்துறது யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி தவறு அப்படின்றதுனாலையும், அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை முழுமையாக முடிச்சிடலாம். ஸோ இந்த மிரட்டலை நாம் பதிவிட்டிருந்தோம், அதை பதிவு செஞ்சு பப்ளிஷும் பண்ணியிருந்தோம். இதன் பிறகு சில சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் ஏற்படுது. என்ன அப்படின்னா இந்த வீடியோ பதிவிட்ட சில மணி நேரங்கள்லேயே வைரல் ஆகுது, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேருக்கு இது போய் சேருது. அதாவது பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இது போய் சேருது. அந்த தரப்புல இருந்து அடுத்த விஷயமா அடுத்த நடவடிக்கையாக என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா அதையும் அந்த மிரட்டல் ஆடியோலேயே சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் உங்களோட அலுவலகத்தை தேடியும் உங்களை தேடியும் காவல்துறை வரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வீடியோவுக்கு காப்பி ரைட் ஸ்ட்ரைக் கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில், அதாவது நாங்கள் பதிவிட்டிருந்த அந்த ரெண்டு வீடியோவில் அந்த ஒரு ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே அவங்களோட பெயரும் புகைப்படமும் ஆடியோவும் நாங்கள் பதிவிட்டிருந்தது யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி, கைட்லைன்ஸ் படி, ப்ரைவசி கைட்லைன்ஸ் படி தவறு அப்படின்றத குறிப்பிட்டிருக்குது. அதை இப்போது உங்களுக்கு தெளிவாக நான் படித்து காட்டுறேன். ஸோ இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஏழு மணி சம்திங் இந்த வாக்கில் நமக்கு ஒரு மெயில் வருது. அதிலிருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இன்னொரு மெயில் வருது. என்ன அப்படின்னா ப்ரைவசி கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட் மெயில் அந்த தனிப்பட்ட ஒரு நபரால் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம மேலே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ப்ரைவசி கம்ப்ளைண்ட் அப்படின்றது ஒரு தனிநபருடைய சுய விவரங்களை அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் பக்கத்தில், யூடியூப் தளத்தில் நம்ம பயன்படுத்தியிருந்தோம் அப்படின்னா அது அவங்க மேலே நாம் அவங்களோட தனிநபர் சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவங்களோட ஒரு ஒரு ப்ரைவசியை வந்து நாம் வந்து அனாவசியமாக வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியான சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ப்ரைவசி கைட்லைன்ஸுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ரெண்டு மெயில் மூலியமாக வருது. ஸோ இந்த மெயிலை நான் இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மெயிலில் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று வீடியோக்கள், அதாவது நாம் அந்த தனிநபரை பற்றியும் அந்த பாடி பில்டிங் பர்சன்ஸ் பற்றியும் வெளியிட்டிருந்த ரெண்டு வீடியோக்கள் ப்ளஸ் ஒரு ஷார்ட்ஸ், அதாவது ரீல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட்ஸ், இதுவும் நம்ம பதிவிட்டிருந்தோம். ஸோ இந்த மூன்று வீடியோக்களுக்கும் இந்த ப்ரைவேசி கைட்லைன்ஸ் படி ப்ரைவேசி கம்ப்ளைண்ட் வந்துருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் வந்து என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மூன்று வீடியோக்கள்லையும் நீங்கள் ஒரு தனிநபருடைய புகைப்படத்தையோ குரலையோ முழு பெயரையோ அல்லது ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன், அவங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டடான பொருளாதார ரீதியான டேட்டாஸ், அதாவது அவங்களோட ஏடிஎம் கார்டு லைக் அந்த மாதிரியான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனும் அதர் பர்சனாலிட்டி ஐடென்டிஃபையபிள் இன்ஃபர்மேஷன், அதாவது ஒருத்தரோட ஐடென்டிட்டி அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதையாக இருந்தாலும் நீங்கள் பதிவிட்டிருந்தீங்க அப்படின்னா அது ப்ரைவசி கம்ப்ளைண்ட்குள்ளே வரும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மூணு வீடியோவுக்கும் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பதிவிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது வந்து யூடியூப் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஆனால் நமக்கு வந்த மெயிலில் அவங்களோட புகைப்படத்தை எடுக்கணும் அப்படின்னும் அவங்களோட பெயரை எடுக்கணும் அப்படின்னு தான் வந்துருந்துச்சு. If in case அப்படின்னு ஒரு ஒரு இடத்துல ஒருவேளை ஆடியோவும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத உழைப்புனால உருவான ஒரு பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படின்றதுனால அந்த ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோக்கள்னால இந்த பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்ட நம்மளுடைய சேனல் எந்த விதத்துலையும் பாதிப்புக்குள்ளாயிடக்கூடாது, நம்மளோட உழைப்பு வீணாக போகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த வீடியோவை நம்ம டெலீட் பண்ணியிருந்தோம். ஸோ இதன் பிறகு அந்த ப்ராசஸ் மறுபடியும் தொடங்குது. அவங்க சொன்ன அந்த கம்ப்ளைண்ட் ப்ராசஸ், காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து நமக்கு வந்த அழைப்பு. ஸோ இந்த ப்ராசஸில் அவங்க என்ன பேசினாங்கன்றது இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு, ஏன் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பல பேருக்கும் தெரியாது. ஏன்னா அதை நம்ம பதிவிடவே இல்லை. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நமக்கு ஆரம்பித்த உடனே முதல் கட்டமாக அவங்க தரப்புலேருந்து நமக்கு கால் வந்து இந்த நிறுவனம் வந்து இயங்கிட்டு இருக்கா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதனால் அவங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் பதிவிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரியிடமிருந்து ஒரு ஒரு எண்டிலிருந்து கால் வந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய சில கிளிப்பிங்ஸ் மட்டும் உங்களோட நம்பகத்தன்மைக்காக அதை நான் பயன்படுத்துகிறேன். அதுலேயும் குரல் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஏன்னா ஏற்கனவே சொன்னதுதான் ப்ரைவசி கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் இருக்கிறதுனால அதை நம்ம சில இடங்கள் மட்டும் குறிப்பிட்டு நம்ம பதிவிட்டுறோம். அதில் சில மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதில் அவங்க சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, அதுலேயும் மன வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சைடு வந்து அவங்களோட ரிக்வஸ்ட் இருந்துச்சு ஒன்று, இது மன வருத்தம் கிடையாது. இன்னொரு சைடு வந்து அவங்களுடைய பின்புலத்தை குறித்து பேசியிருந்தார் அந்த காவல்துறை அதிகாரி. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பெரிய இடத்தை சார்ந்தவர்கள் மீது நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்கிறது தவறு, ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த வீடியோவை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல் துணியில் பேசியிருந்தார். ஸோ அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு இந்த ஆடியோவை நாங்கள் பதிவிடுறோம் அப்படின்றது தெரிஞ்சிருக்குது. ஏன்னா இதுவும் தற்காப்புக்காக மட்டுமே பதிவிட செய்யப்பட்டது. இது எங்களோட த்ரெட்டனிங்காகவோ மிரட்டலுக்காகவோ நாங்கள் இதை பயன்படுத்தலை. அப்படி நாங்கள் இது வரைக்கும் அந்த ப்ராசஸில் நாங்கள் இறங்கவும் கிடையாது, இது எங்களுக்கு அவசியமும் கிடையாது. திட்டவட்டமாக இது எங்களோட தற்காப்புக்காக ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதுலேருந்து சில கிளிப்பிங்ஸ் உங்களுக்காக.
இது வந்து அதாவது நீங்க பண்றது வந்து ஒரு இது கிடையாது, அதாவது முறை கிடையாது.
எ- என்னதுங்க சார்? என்னது சார்?
இந்த பிரியங்கான்னு பத்தி ஏதாவது
புரியலைங்க சார்.
இதுல போட்டிருக்கீங்க?
நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம் சார், வீடியோ போட்டிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம அவங்கள பத்தி எதுவும் குறிப்பிட்டு போடல சார் வீடியோவில்.
நீங்க எது? சரி,
அவங்க தான் ஃபோன் பண்ணி மிரட்டி வீடியோ எடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
யார்கிட்ட?
அவங்க சைட்ல இருந்து தான் சார் நமக்கு நம்மளோட
உங்க உங்க இதுல இருக்கு அது அவங்களுடைய போட்டோஸ் வீடியோஸ் வருது.
இல்லை சார், அவங்க சார்ந்த விஷயம் பேசியிருக்கிறாங்கிறதுனால அதை நம்ம பதிவிட்டு இருந்தோம். அதை எடுக்க சொன்னாங்க. இப்போ நம்ம பிளர் பண்ணிட்டோம்.
நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க பதிவு போட உங்க அதிகாரமே கிடையாது. இப்ப நான் எஸ்ஐனாக்க நான் கேட்டாதான் நீங்க போடணும். நான் சொல்றது புரியுதா?
புரி புரி புரியுது சார், புரியுது சார் எனக்கு. பட்
இப்ப நான் வந்து தம்பி இது மாதிரி நான் இந்த ஒர்க் பண்ணிருக்கேன், உங்க யூடியூப்ல போட்டு எனக்கு கொஞ்சம் பாப்புலர் பண்ணுங்க, இல்ல வந்து ஏதாவது ஒண்ணு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டா நீங்க போடணும். இப்ப நான் இந்த நம்பர் பேசுற நம்பர் தான் என்னுடைய நம்பர் இது.
சரிங்க சார், சரிங்க சார்,
உங்களுடைய பயோ டேட்டா அப்படியே அனுப்புங்க பார்க்கலாம். எந்த ஊர் நீங்க, உங்களுடைய அட்ரஸ்.
சரிங்க சார், நான் டேட்டா அனுப்பிச்சி விட்றேன் சார். இப்போ என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கிறது தெரிஞ்சுக்கலாமா சார்?
கம்ப்ளைண்ட்னாக்கா ஒரு
இப்போ இந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க அவங்க பேசின விஷயங்கள். இது எல்லாமே இந்த மெயில் வந்து அதிலிருந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில், அதாவது ஒரு பிற்பகல் சமயத்துலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மதிய நேரத்தில் வர கால் இது. அப்போல்லாம் நம்ம வீடியோ டெலிட் பண்ண கிடையாது, எடுக்க கிடையாது. ஸோ இதுதான் ப்ராசஸாக போய்கிட்டு இருக்கு. அவங்க சைட்லேருந்து இந்த கால்ஸ்லாம் வந்ததுக்கப்புறமும் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிச்சயமாக நாங்கள் அதை வந்து பதிவை வந்து நாங்கள் எடுக்கிறோம், அதில் எங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. நீங்கள் வியூஸுக்காக தான் அதை பண்ணியிருந்தீங்க, உங்களோட ஃபேமுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாது. அது வந்து ஒரு தற்காப்புக்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆடியோ. அதே மாதிரி இப்போது இந்த ஆடியோவிலையும் அவங்க பேசுனது எல்லாமே ஒரு தற்காப்புக்காக நாங்கள் பதிவு செஞ்சது மட்டும்தான். ஸோ அதை நாங்கள் எங்கள் மேலே தவறு இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காகவும் கடைசியாக நான் கேட்ட ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக நான் வீடியோ டெலீட் பண்ணுறேன் சார், உங் உங்கள் சைட்லேருந்து நான் நீங்கள் கேட்ட ரிக்வஸ்ட்டை நான் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுறேன், நான் எல்லாத்தையுமே எடுக்கிறேன். ஆனால் ஒரு நெறியாளருக்கு ஒரு ஆண் கால் பண்ணியிருக்கிறாரு அல்லது ஒரு பெண்ணை கூட கால் பண்ணியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் என்ன ஆண் பெண் மிரட்டல் மிரட்டல் தானே. ஸோ அந்த மிரட்டலுக்கு என்ன பதில் தரப்போகிறாங்க அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, அதை சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க ஃபோன் காலை வந்து மறுபடியும் காவல்துறை அதிகாரியிடம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர்கிட்ட சார் இல்லை சார் நான் எடுக்கிறேன், ஆனால் இது எந்த விதத்தில் சார் நியாயமாகும், அவங்களுடைய மிரட்டலுக்கு அவங்க என்ன பதில் தரப்போகிறாங்க, அது அட்லீஸ்ட் ஒரு கேர்டசிக்காவது இல்லை நாங்கள் பண்ணது தப்பு தான் சாரி அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை அதை விட்டுருப்பா அப்படின்னாவது சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் எதுக்கு உனக்கு எடுனா எடுத்துகிட்டு போயேன் அப்படின்ற மாதிரியான சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போது நான் திரும்ப அதை அட்ரஸ் பண்ணுறதுக்காக கேட்குறேன், இப்போ பேசுகிறது காவல்துறை அதிகாரி தானே அப்படின்னு நான் கேட்கும்போது, ஆமாம் என்னுடைய பெயர் இதுதான், என்னோடய ஊர் இதுதான், அந்த பிரபலத்தோட குடும்ப நண்பர் நான், ஃபேமிலி ஃப்ரெண்டு நான், ஸோ இப்போ என்னப்போ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசியிருந்தார். இதெல்லாமும் சில சில ஆடியோக்களை நீங்கள் கேட்கலாம், இப்போ நான் ப்ளே பண்ண சொல்கிறேன்.
வந்து சைபர் கிரைம் இருக்கிறதுலே வந்து ஒரு ஐபிசியோட மோசமான செக்ஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா மீடியால இருக்கீங்க.
சரிங்க சார்.
ஆக்சுவலா இந்த பொண்ணு வந்து என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு. இது பெரிய குடும்பத்துக்காருடைய பேத்தி.
சரிங்க சார்.
இது ஆல்ரெடி நான் சின்ன வயசுல பார்த்து இப்பதான் பாக்குறேன்.
சார் நம்ம அவங்கள பற்றி தப்பாக எதுவுமே போடல சார்.
இல்ல இல்ல சும்மா ஆர்கியூ பண்ண வேண்டியது மிஸ்டர்.
நீங்கள் அதை ஃபஸ்ட்டு
சரிங்கன்னு பிரச்சனை முடிச்சிக்க, அவ்வளவுதான்.
இல்லை சார், இப்போ அவங்க தரப்பு நியாயத்தை பேசும்போது என் தரப்பு நியாயத்தை நான் சொல்லணும்ல சார், அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
இல்ல இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன், நீ என்னை பத்தி போ இப்போ ஒரு நியூஸ் போறேன் போடாதீங்க, நான் செய்யலன்னு சொன்னா நீங்க கட் பண்ணிக்கணும். அதை விட்டு ஆர்கியூ பண்ணக்கூடாது.
ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் நடக்கும்போது நமக்குள்ளே தோன்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதை தான் நம்ம ரீல்ஸாக பதிவிட்டு இருந்தோம்.
ஒரு ஒரு தனிநபரை பற்றி நம்ம எந்த இடத்துலையும் அவதூறு பரப்புறதுக்காக அந்த வீடியோக்குள்ளே பதிவு செய்ய கிடையாது. அந்த வீடியோவில் அவங்க சொல்லியிருந்த விஷயம், பல நாள் உழைப்பு போடக்கூடிய பல நபர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இந்த நபருக்கு கிடைக்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைக்குதுன்னா அவங்க ஏதோ ஒரு உழைப்பு போட்டிருக்காங்க, கிடைக்குது, what ever it is இருந்துட்டு போட்டோம். பட் அவங்களையும் நீங்கள் வெளிக்காட்டுங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சது ஒரு ஒரு சராசரியான எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நீங்கள் வந்து உங்களோட பிரபலமான ஒரு ஒரு பிரபல நிலையில் இருக்கிறதுனால அதை பாதிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறதும் நியாயமான விஷயம்தான், தப்பு சொல்லலை. பட் அதை கேட்குறதுக்குன்னு ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அந்த முறையில் கேட்டிருந்தீங்கன்னா நாங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதை தாண்டி நிறைய விஷயங்கள் சமூகத்தில் இருக்குது, அந்த பிரச்சனைகள் குறித்து நம்ம பேச வேண்டிய விஷயங்கள், பொறுப்புகள் நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்து தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம். பட் இந்த ப்ராசஸில் நிறைய நிறைய நிகழ்வுகள் நடந்ததுக்கான முக்கிய காரணம் அவங்க பேசின விஷயங்கள், துணிகள், இதுதான் சர்ச்சையும் பிரச்சனையும் ஏற்படுத்துச்சு. ஸோ நாங்கள் வீடியோ எடுத்தது பயந்துதாங்க.
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டோம். எதுக்காக பயந்தோம் அப்படின்னா, சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அது சட்ட ரீதியாகவும் சரி, யூடியூப் கைட்லைன்ஸ் படியும் சரி, ஒருத்தரோட தனிநபர் விவரங்களை பயன்படுத்துனது தப்பு தான் அப்படின்றதுனால அந்த உண்மைக்கு பயந்து நாங்கள் வீடியோ எடுத்துட்டோங்க. அந்த உண்மைக்கு பயந்து நாங்கள் இந்த வீடியோவை இப்போ பதிவு பண்ணுறோம். ரொம்ப நாள் கழிச்சு. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்டில் திட்டிருந்தீங்க, பயந்துட்டீங்க தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. சில நபர்கள் அந்த ஊரையும் பெயரையும் குறிப்பிட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அவங்களுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. ஸோ இனிமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா நிச்சயமாக குரல் கொடுப்போம். அதுக்காக நாங்கள் பயந்தா <laughs> போயிட மாட்டோம். ஆனால் அதை இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி சட்டப்பூர்வமாக எப்படி நேரடியாக அணுகணுமோ அதன் அடிப்படையில் அணுகுவோம். இப்போவும் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு தான் இந்த வீடியோ பதிவிடுறோம். ஸோ இவ்வளோ பெரிய வீடியோ இதில் எத்தனை பேர் முழுசாக பார்த்தீங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. ஸோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வீடியோ டெலீட் பண்ணதுக்கான எக்ஸாக்ட் காரணம் உங்களுக்கு கிடச்சிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரியான விஷயங்களை அந்த பிரபலமும் பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு வேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை அந்த பிரபலத்துக்கு நெருக்கமான நபர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ, அவங்களுக்கு இது போய் சேர்ற மாதிரியான விஷயங்களை நபர்கள் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த தவறு அவங்க பண்ணக்கூடாது, அதுக்காக தான். ஸோ அவங்களோட ரிக்வஸ்ட்டுக்காகவும் தான் அந்த வீடியோ டெலீட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த முழு காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய இடங்கள்ல ரொம்ப தமிழ் பயன்படுத்தியிருப்பேன், நிறைய இடங்கள்ல அப்படியே கேஷுவலாக போயிருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை புரிய வைங்க.